உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். கும்பராசி அன்பர்களுக்கு தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமாகப்பட்ட குரு பகவான் இவர் உங்களுக்கு தனகாரகனாகவும் இருப்பார். அப்போது இந்த குரு பகவான் அதிசார பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த தருணம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சா நாலாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்புகள் கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள், சரியாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கும். இந்த காலகட்டங்கள் இவர் உச்ச நிலையிலிருந்து இவர் பார்க்கக்கூடிய இடம் பலம் பெறும். குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்குன்னு சொல்லுவோம். இயற்கை சுபர் இருக்கிற கிரகங்களிலேயே ஒரு அருமையான சுபகிரகம் எதுனா அது குரு பகவான் தான். இந்த பிரகஸ்பதி இவர் உங்களுக்கு அளிக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே மற்றவர்கள் உங்களை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு உங்களுடைய செயல் இருக்குமே தவிர உங்களை பற்றி நீங்கள் எதையும் பேசணும்னு நினைக்க மாட்டீங்க. அது மட்டும் அல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் எதில் இறங்கி எந்த வேலையை செய்தாலும் அதில் நேர்மை இருக்கணும், உண்மை இருக்கணும், உழைப்பாக இருக்கணும். வரக்கூடிய வருமானத்தை காட்டிலும் அந்த வேலையில் அந்த ஒர்த் இருக்கணும். அதில் எந்த விதத்துலையும் குவாலிட்டி குறைஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க, ஒருத்தருக்கு உதவி செய்யலனாலும் உபதிரியமாக இருந்துடக்கூடாதுன்னு நினச்சி வாழக்கூடியவங்க. ஆனால் இவங்க அதுவும் குறிப்பாக இந்த கும்பராசியில் இந்த சதய நட்சத்திரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த நட்சத்திரமே நூறு மருத்துவர்களுக்கு நிகர்னு சொல்லுவோம். அந்த லெவலுக்கு இந்த கும்பராசிக்கு மட்டுமே ஒரு தனித்துவம் இருக்குது. அதனால தான் கோபுர கலசம் கும்பம்ன்றது அந்த அமைவுகளை குறிக்கும். அப்பேற்பட்ட நற்குணமும் நல்ல எண்ணமும் ஆன்மீக தெய்வ சிந்தனைகளும் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஏழச்சனி வந்ததிலிருந்தே மன உளைச்சல், விரும்பியவங்க விலகி போகக்கூடிய நிலை, தன்னை சார்ந்தவங்க தனக்கு துரோகம் செய்யக்கூடிய நிலை, ஏன் தான் செய்யக்கூடிய தொழில் ரீதியில் இருக்கக்கூடியவங்க தனக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத நிலை, எங்கே பணம் கொடுத்து எந்த ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல பணம் கொடுத்தது தான் மிச்சம், எந்த வேலையும் ஆகலைன்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல், மன உளைச்சல் அதிகம், தேவையில்லாத செலவினங்கள் அதிகம். எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒருத்தருவா கையில் நிற்க மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகுது. எவ்வளோ நம்ம எஃபோர்ட் போட்டாலும் நைன்டி நைன் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய அந்த வேலை ஒரே ஒரு பர்சன்ட்னுடைய ட்ராப்பால் நூறு பர்சன்ட்டும் போல்டாகி நிற்குது. ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்றது ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். அது மட்டுமல்ல, இங்கே பிரச்சனைகள் என்னென்னா, உங்களுடைய பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட், அதாவது உங்களுடைய வேலை, அந்த வேலையில் இருக்கக்கூடிய ஹார்ட் ஒர்க், உண்மை, நேர்மை, இதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடியவங்க எங்கே எந்த விதத்துலையும் நீங்கள் உயர்ந்துடக்கூடாது, வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாதுன்றதில் குறியாக இருந்து உங்களை டோட்டலாக டவுன் பண்ணியே வைக்கக்கூடிய ஒரு சூழல்கள் வேலை ரீதியில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போது இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் ஏதோ ஒரு விதத்தில் நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், நம்ம வளர்ச்சி அடையணுன்ற முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பட் உங்களுக்கு பின்னாடி வரவங்கெல்லாம் முன்னோக்கி போயிட்டுருக்காங்க, நீங்கள் சிரமப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு நினச்சிங்க இல்லையா? அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த அதிசார பெயர்ச்சி பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஏன்னா இவர் பார்வை விழக்கூடிய முதல் இடமே என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் வீட்டிலே இவர் பார்வை விழுது. அப்போது வேலையில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்க போகுது. வேலையில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் நீங்கள் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறீங்க. நீங்கள் எதை தொட்டாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அப்பேற்பட்ட ஒரு அமைவுகள் இந்த குரு பார்வையில் உருவாகுது. அதுலேயும் இந்த பத்தாம் இடம்ன்றது கர்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள். உங்களோட பிறந்தவங்க, உங்களை பெற்றவங்க, அது மட்டும் இல்லை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து உங்களுக்கு இயல்பு நிலைக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பார்வை அடுத்தது விழக்கூடிய இடமே உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தில் விழுது. பனிரெண்டாம் பாவத்தில் குரு பார்வை விழுந்தால் இப்பிறவியில் நீங்கள் எதை முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ரொம்ப நாளாக எது தடையாச்சோ அது உங்களுக்கு இப்போ நடத்த நடந்துடும். அந்த லெவலுக்கு ஒரு அருமையான அமைப்பு. வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து வெளிப்பிரயாணங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே உருவாகும். இத்தனை நாளாக பார்த்தா அமைதியாக ஒரே இடத்துல இருந்த மாதிரி இருக்கும். சடனாக பார்த்தா இந்த காலகட்டங்களில் வெளிநாடு, வெளி பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் இதெல்லாமே டக்கு டக்குன்னு உங்களுக்கு வரும். அந்த காலகட்டங்களில் அதை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அதுலேயும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் ஜாக்பாட் அடித்த மாதிரி சில விஷயங்கள் முடிக்காத காரியத்திலையும் முடிச்சிடலாம். அதே நேரத்தில் ரொம்ப சிக்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கிற நேரம் உங்களுக்கு வேண்டியவங்க, நீங்கள் விரும்பியவங்க உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. கும்பராசி என்பவர்களுக்கு ஜென்மச்சனி முடிஞ்சு இப்போ பாதச்சனியில் இருக்குது. இந்த நேரத்தில், இந்த சனி முடிகிற நேரத்தில் பெரிய லெவலில் உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இது. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் இருக்குது. அந்த கிரகங்களுடைய நிலைகள் உங்களுக்கு இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்க போகுது. அதனால நூறு சதவீதம் பெரிய லெவலில் உங்களுக்குரிய அருமையான டார்கெட் எல்லாத்தையும் முடிக்கிற அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கும். இதை ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய தனஸ்தானத்தில் தன் சுய வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். அவர் உச்ச நிலையிலிருந்து சுய வீட்டை தன் குரு வீட்டையே பார்க்கும் பொழுது அது உங்களுடைய தனஸ்தானம்.
உங்களுடைய குடும்பஸ்தானம், உங்களுடைய வாக்குஸ்தானம், அப்போ அந்த மூன்று சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு பலம் பெறும். அப்போ குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நேரம், குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகக்கூடிய நேரம், கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், தேர்ட் பர்சனால உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காகவே ரிலீஃப் ஆகிடும். குடும்பத்தில் மூன்றாவது நபர்களால் இருக்கக்கூடிய தலையீடுகள், சொந்த பந்தத்தினால் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உங்கள் குடும்பம் ஒற்றுமையுடன் வாழும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி எந்த வேலையும் செய்யாத அளவுக்கு சூழலை உருவாக்கிடுவீங்க. அவங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் சக்ஸஸ்ஃபுல் கொடுத்து அவங்க வளர்ச்சி பாதைக்கு போகக்கூடிய நிலைகள் உருவாகிடும். இப்படி தான் வாழணுன்றதுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய நிலைகள் உண்டாகிடும். அப்படி கும்பராசி என்பர்களுக்கு ஒவ்வொரு அமைவுகளும் உங்களுக்கு டாப் லெவலில் வேலை செய்யும். கும்பராசி என்பர்கள் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. எதுலேயும் எப்பவுமே வந்து பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவில் விட்டு அவ்வளோ சாதாரணமாக மாற மாட்டீங்க. பட் எல்லா இடத்துலையும் வளைஞ்சு கொடுக்கக்கூடிய மனசு உங்களுக்கு உண்டு. அப்பேற்பட்ட உங்களுக்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் சில நம்பி ஏமாறக்கூடிய சில சூழல்களும், குடும்ப ரீதியில் சில மன உளைச்சலும் குழப்பங்களும், செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கக்கூடிய பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகளும், இது எல்லாத்துக்கும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த சூழல் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. நல்ல ஒரு ஹை கிளாஸான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு மாறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மண், மனை, பூமி சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து அது உங்களுக்கு சாதக நிலையை உருவாக்கிடும். அதே நேரத்தில் குடும்பத்தில் சுபகாரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். திருமண முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஏன்னா எல்லா தகுதி திறமை இருந்தும் திருமணம் கைகூடி வந்து இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு வந்து கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆகிருக்கும். அப்பேற்பட்ட நிலையிலிருந்து மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை நீங்கள் அடையக்கூடிய சூழலாக இது உண்டாகும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா திருமணமாகி ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இது இந்த குரு புத்திரகாரகன் புத்திரபாகியம் கொடுக்கக்கூடிய அமைவுகளை உண்டாக்கிடுவார். அதே சமயம் கும்பராசி அன்பர்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு இந்த ஜாயின்ட்ஸ் எங்கெங்கே இருக்கோ அங்கே எல்லாமே பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். சிலருக்கெல்லாம் கழுத்து சில நேரத்தில் கொடுக்குற வலி ரொம்ப மோசமாக இருக்கும். அதெல்லாம் ஷோல்டர் ப்ளஸ் பேக் பெயின் வரைக்குமே கொடுத்துருக்கும். அப்பேற்பட்ட பிரச்சனைகள் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சொல்யூஷன் இல்லையேன்ற வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அது ரிலீஃப் ஆகும். இல்லைன்னா அதற்குரிய நல்ல ஆலோசகர் மருத்துவத்துறை ரீதியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதையும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு கொடுத்த பணம் கை வரலையேன்ற வருத்தத்தோடு இருந்திருப்பீங்க. அவ்வளோதான் வராது போல் இருக்குன்னு நினச்ச பணம் கூட உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரம்.
வரவு செலவு ரீதியில் மீளா கடன் உருவாகிட்டு இருக்கு. எவ்வளோ சம்பாரிச்சாலும் மிச்சம் வைக்க முடியல, நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகுது. இதை விட்டு மீண்டு வெளியில் வர முடியுமான்னு நினச்சி உங்களுக்கு இதற்கு மேல் அது சரி செய்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை உண்டாக்க போகிறீங்க. கடன் சுமைகளும் தீரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்திற்கு என்னென்ன தேவைகள் பூர்த்தி செய்யணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் உருவாக்க போகிறீங்க, உண்டாக்க போகிறீங்க. சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை உருவாக்க உருவாக்கக்கூடிய ஒரு நிலை இந்த இடத்துல குரு பகவானால் உங்களுக்கு உண்டாகும். அதுலேயும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் பிறக்கும். இத்தனை நாளாக உங்களை வச்சு மற்றவங்க சாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதற்கு மேல் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு அமையப்போகுது. அதுலேயும் ரியல் எஸ்டேட்ல இருந்து கல்வித்துறையில் இருக்கக்கூடியவங்களும் சரி, இந்த ஹோட்டல் சாப்பாடு சம்மந்தப்பட்ட தனம் தானியம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, பெரிய லெவலில் திருப்பங்கள் அமையும். மொத்தத்தில் கும்பராசிக்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். நான் சொன்ன பலன்கள் உங்கள் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இதே குரு பகவான் அதில் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் மூன்றுக்கு மேலே நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழுக்கு மேலே எட்டெல்லாம் இருந்துட்டா டாப் லெவலில் ஒர்க் அவுட் பண்ணும். அதே டவுன் ஆகி நாலுக்கு கீழே மூணு, ரெண்டு, ஒன்று, பூஜ்ஜியமாக மாறிடுச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செஞ்சிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கணும். அது ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது நூறு சதவீதம் சக்ஸஸ் அளிக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.